ஒரு குழந்தைங்க வந்து பெண் குழந்தைங்க வந்து பெத்தவங்களை காட்டிலும் அதிகமா இன்னைக்கு இருக்கக்கூடியது பள்ளிக்கூடத்துல தான். அந்த பள்ளிக்கூடத்துல பாதுகாப்பு இல்லாத நிலைமை வந்து இன்னைக்கு பல இடங்கள்ல நடக்குது. அதை பெருவாரியா பெருவாரியா நம்ம கேள்விப்படும் போது மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். என்னன்னா ஒரு ஸ்கூல்ல தான் பெத்தவங்க தம் பிள்ளைங்க பாதுகாப்பா இருப்பாங்கன்னு நினைச்சு விடுறாங்க. ஆனா இன்னைக்கு அந்த படிக்கிற பள்ளிக்கூடத்துல பாத்தீங்கன்னா நிறைய பாலியல் குற்றங்கள் நடக்குது. இப்ப நான் இதுக்கு ஒரு கருத்து சொல்லுவேன். என்ன சொல்லுவேன், என்னோட இந்த வேதனை பார்த்து என்னோட தமிழக குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க, அப்ப அதனால பெண் பெண் குழந்தைகளுக்கு பெண் ஆசிரியர்கள், ஆண் குழந்தைகளுக்கு ஆண் ஆசிரியர்கள் படிக்கலாம்னு நான் சொல்லுவேன். ஆனா அது சாத்தியப்படுமா? சாத்தியப்படாது. அப்ப என்ன செய்யலாம், அங்க இருக்கக்கூடிய மாவட்ட கல்வி அலுவலகத்துல மாதத்துக்கு ஒரு முறையோ இல்ல ரெண்டு மாசத்துக்கு ஒரு முறையோ கூட வந்து ஆய்வு நடத்தலாம். அப்ப பெண் பிள்ளைகளோட பாதுகாப்பு தெரிஞ்சுக்குவாங்க, ஆசிரியர்களுக்கும் பிள்ளைகளுக்குமான உறவு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்குவாங்க. அந்த மாதிரி உறவு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டா அந்த இடத்துல இந்த பாலியல் குற்றங்கள் நடக்குமாங்க சார்? நடக்காது. அதை நாங்க இதன் மூலமா தெரிவிக்க விரும்புறோம். அதுக்கடுத்து இந்த பெண் பிள்ளைகள் பள்ளி படிப்பு முடிச்சு கல்லூரி வர்றாங்க. கல்லூரியில என்ன நடக்குது? காதல் திருமணங்கள் நடக்குது. இதனால பல இடத்துல நிறைய பெற்றோர்கள் கண்ணீர் விடுறதை நம்ம பாக்குறோம். பல குழந்தைகள் சூசைட் பண்ணிடுறாங்க. பார்த்தா கரு வயிற்றுல வந்து கரு இருக்கும்போது பல பெண் குழந்தைகள் இறக்குறாங்க. இந்த மாதிரி தமிழகத்துல தொடர்ந்து இந்த குற்றங்கள் நடந்துகிட்டே இருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? பள்ளிக்கூடத்துல பாதுகாப்பு இல்லாத அதே சூழ்நிலை அப்படியே தொடர்ந்து கல்லூரிக்கு வருது. அப்ப கல்லூரிக்கு என்ன தேவை? கல்லூரி எடுத்துக்கிட்டா அங்கேயும் மாதத்திற்கோ இரு மாதத்திற்கோ ஒரு முறை விழிப்புணர்வு. காதல்னா என்ன, எந்த வயசுல அது ஆரம்பிக்குது, எந்த ஹார்மோன் பிரச்சனை, எந்த உணர்ச்சி வசப்படுறதுனால இந்த பிரச்சனை நடக்குது, ஒரு பெண்ணுடைய திருமண வயது என்ன, இப்படின்றதெல்லாம் கொண்டுட்டு வந்தா அந்த பெண் வந்து காலேஜ்ல கல்லூரி வகுப்புலையும் தப்பி வருவாங்க. அதை தாண்டி நடக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து இன்னைக்கு பெண்களுக்கு வந்து அதிகமா செயின் பறிக்கிறாங்க, பாலியல் குற்றங்களுக்கு காவல்துறையில இருக்க பணியாற்றக்கூடிய சகோதரிகளுக்கே இன்னைக்கு பாதுகாப்பு இல்லை. நிறைய பாக்குறோம். தொடர்ந்து ஒரு நியூஸ் எடுத்துக்கிட்டா அதுதான் வருது. அப்போ ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்கு, ஒரு கல்லூரி இருக்கு, ஒரு பேருந்து நிலையம் பேருந்து நிலையம் இருக்கு, ரயில் நிலையம் இருக்குன்னா பேருந்து நிலையத்துல என்ன செய்யலாம்? ஒரு போலீஸ், இப்ப வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கொடுக்க முடியல, ஊர்காவல் படைன்னு ஒண்ணு சொல்றாங்க. அப்ப அந்த ஊர்காவல் படையில இருந்து கூட ஒரு பேருந்து நிலையத்துக்கு ஒரு பாதுகாப்பு போடலாம் இல்லையா? சாத்தியமான ஒண்ணு தானே, சாத்தியம் இல்லாத ஒண்ணு கிடையாது. அப்ப ரயில் நிலையத்திலையும் ஒரு பாதுகாப்பை இன்னும் அதிகப்படுத்தலாம். அப்ப ரயில் நிலையம் பே- பேருந்து நிலையத்தெல்லாம் பெண்கள் பாதிக்கப்பட மாட்டாங்க, பாலியல் குற்றங்கள் தவிர்க்கப்படும், திருட்டு நடக்காது, அதுவும் தவிர்க்கப்படும். இதுல இருந்தெல்லாம் காப்பாத்தலாம் இல்லையா? இதுவும் ஏன் தமிழக அரசு கையில் எடுத்து சாத்தியம் இல்லாத ஒண்ணே கிடையாது. அதே மாதிரி ரயில் நிலையமா இருக்கட்டும், பேருந்து நிலையமா இருக்கட்டும், பெண்கள் வந்து தங்குறதுக்கு பாலூட்டுற தாய்மார்கள், ஆஹ் ஒரு மிட் நைட்ல பெண்கள் வந்து இறங்குறாங்க, பெற்றோர்கள் வந்து அவங்களை கூட்டு போறதுக்கு நேரம் ஆகுதுன்னா அந்த நேரத்துல அவங்க இருக்கிறதுக்குன்னு ஒரு தனி இடத்த கண்டிப்பா சாத்தியமானது தானே. அப்ப வளர்ந்த தமிழ்நாடு நம்ம சொல்றோம், எதை வச்சு சொல்றோம்? இந்த மாதிரியான சாத்தியக்கூறுகள் கூட செய்ய முடியலன்னா அப்புறம் எப்படி வளர்ந்த தமிழ்நாடுன்னு சொல்லுவோம்? இது ஒரு பெரும் பிரச்சனையா இருக்கு. இதை தாண்டி பார்த்தா டாஸ்மார்க் பிரச்சனை இருக்கு. டாஸ்மார்க்னாலதான் இன்னைக்கு பல பெண்கள் விதவைகளா இருக்காங்க. இந்த டாஸ்மார்க்னால ஒரு உயிர் போகுதுன்றப்போ ஒரு ஆண் மட்டும் அந்த இடத்துல சாகிறது கிடையாதுங்க சார். ஒரு பெண், ஒரு குழந்தை தன்னோட தகப்பனை இழக்குது, ஒரு பெண் தன்னோட கணவனை இழக்கிறா, ஒரு தாய் தன் மகனை இழக்கிறாங்க. அப்போ ஒரு ஆண் பாதிக்கப்படுறதுனால இந்த சமுதாயத்துல மூன்று தரப்பு ப- பெண்கள் பாதிக்கப்படுறாங்க. அந்த குழந்தைங்களோட வாழ்நாள் பாதிக்கப்படுறது. அந்த ஒரு பெண் இருபது வயசுல வாழ வேண்டிய பெண் தன்னோட வாழ்க்கையில இழந்து விதவையா நிக்கிறா. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? தமிழகத்துல இன்னும் மது ஒழிக்கப்படாதது மட்டும்தான் காரணம். அப்ப இன்னைக்கு தமிழகத்துல பெண்கள் அதிகமா எதிர்கொள்ளக்கூடியதுன்னு பார்த்தா இந்த மது பிரச்சனை. அதை தாண்டி திரைப்படங்கள். இன்னைக்கு சின்ன குழந்தைங்க இருக்காங்கன்னா அவங்க மனசுலயே நஞ்ச கலக்கிற மாதிரி அவங்க அவங்க இளம் வயசுல வளர்ந்து வரும்போதே இந்த திரைப்படங்கள்ல ஆபாசங்களை கொண்டு வராங்க. கண்டிப்பான முறையில தமிழக அரசு கவனத்துல எடுத்து இந்த திரைப்படத்துல காட்டக்கூடிய ஆபாசங்களை குறைச்சாலே இயற்கையாவே ஒரு உணர்வை ஆண் பிள்ளைகள் மத்தியிலும் பெண் பிள்ளைகள் மத்தியிலும் ஊட்டக்கூடிய அந்த உணர்வை கண்டிப்பா குறைக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்தா விதவை பெண்கள். இப்ப இருபது வயசு இருபத்தஞ்சு வயசுல ஒரு பெண் பாதிக்கப்படுறாங்க சார். ரெண்டு குழந்தைங்களோட அந்த பொண்ணு இருக்கு. ஆனா அந்த பெண்ணுக்கு இப்ப தமிழக அரசு மகளிர் உதவித்தொகைன்னு ஒண்ணு கொடுக்குறாங்க சார், எல்லாருக்கும் தெரியும். அந்த மகளிர் உதவித்தொகை வந்து விதவை பணம் வாங்கினா மகளிர் உதவித்தொகை கொடுக்க மாட்டோம்னு சொல்றாங்க. இன்னைக்கு விதவை பொண்ணு ரெண்டு குழந்தை மூணு குழந்தையோட இருபது வயசுல ஒரு பொண்ணு கணவனை இழந்து நிக்கிறாங்க சார். அப்ப அவங்களுக்கு கவர்மெண்ட்ல ஆயிரத்தி இரநூறுபா கொடுக்குறாங்க. அந்த ஆயிரத்தி இரநூறுபா போதுமாங்க சார்? இந்த ஆயிரம் ரூபாய் மகளிர் உதவித்தொகையை கொடுத்தாலும் அவங்களுக்கு ஒரு சிறு துரும்ப கிள்ளி கொடுக்குற மாதிரி தான். அதையும் தமிழக அரசு கவனத்துல எடுக்கணும். பல பெண்கள் புலம்புறாங்க, என் தெருவுலையும் நான் பா- பாதிக்கப்படுறேன், இதனால பல பெண்கள் பாதிக்கப்படுறாங்க. இதையும் கவனத்துல எடுக்கணும். விதவை பெண்களுக்கு கட்டாயமான முறையில இந்த மகளிர் உதவித்தொகை ஆயிரம் ரூபாயை கொண்டு போய் சேர்க்கணுன்றத தமிழக பெண்களோட குமுறலா இந்த நேரத்துல நான் சொல்லிக்க விரும்புறேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த விதவை பெண்களுக்கு எல்லாமே தலையாரி வேலை, சத்துணவு, இந்த அங்கன்வாடி வேலையெல்லாம் இருந்தது உங்களுக்கு தெரியும். அந்த வேலையெல்லாம் யாருக்கு முன்னுரிமை கொடுத்தாங்கன்னா விதவை பெண்களுக்கு தான் முன்னுரிமை கொடுத்தாங்க. இப்பெல்லாம் கொடுக்கறது இல்லைங்க சார். அரசியல் பின்புலம் யாருக்கு இருக்கோ, அரசியல் பலம் யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்ப ஒரு விதவை பெண் எவ்வளவு பாதிக்கப்படுறாங்கன்னு பாருங்க. அதே மாதிரி தான் கட்டாய குடும்ப கட்டுப்பாடுன்னு கொண்டு வராங்க சார். இந்த கட்டாய குடும்ப கட்டுப்பாடு கொண்டு வரும்போது இருபது வயசு இருபத்தஞ்சு வயசுல ஒரு குழந்தை ஒரு பெண் வந்து குடும்ப கட்டுப்பாடு பண்ணிடுறாங்க. எதற்காக பண்றாங்க? ரெண்டு குழந்தை பெத்த பெண் குழந்தைகள் இருந்தா மட்டும்தான் அவங்களுக்கு அரசு உதவித்தொகை கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ரெண்டு குழந்தை போனா கவர்மெண்ட்ல போனா கட்டாய குடும்ப கட்டுப்பாடு சொல்றாங்க. ரெண்டு குழந்தைங்க பெண் குழந்தைங்களா இருந்தாதான் கட்டாய உதவித்தொகை கொடுக்குறாங்கன்னு கவர்மெண்ட் போகாம மூணாவது நமக்கு ஒரு ஆண்மகன் வேணும்ன்ற ஆசையில குழந்தை பெக்குறாங்க. அது பாத்தீங்கன்னா மூணாவது பெண் பிள்ளையா போயிருது. அப்ப ரெண்டு பெண் குழந்தைகள் பெற்றவங்களுக்கு உதவித்தொகை கொடுக்குற அரசாங்கம் மூன்று பெண் குழந்தைங்களை பெற்று வறுமையில வாடுறவங்களையும் கொஞ்சம் கவனம் எடுக்கலாம் இல்லையா? இதுவும் நாங்க தமிழக பெண்கள் சார்பா சொல்ல விரும்புறோம். இதை தாண்டி இப்போ ஒரு பெண் வந்து பேங்க்ல லோன் போகணும், படிச்சவங்க படிக்காதவங்க எல்லாருமே இன்னைக்கு நம்ம சுய தொழில் செஞ்சு நம்ம குடும்பத்தை காப்பாத்தணும்னு நினைக்கிறாங்க. அப்ப பேங்க்ல போனா அவங்க சொல்ற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், அவங்க கேட்கிற ஷூரிட்டி, இதெல்லாத்துக்குமே பயந்து பல பெண்கள் வந்து இன்னைக்கு பேங்க்ல லோன் வாங்க முடியாத நிலைமையில இருக்காங்க. இதுவுமே கொஞ்சம் பேங்க்ல லோன் வாங்குறதுக்கு தளர்வுகள் கொண்டுட்டு வந்தாங்கன்னா தமிழகத்துல இருக்கக்கூடிய பெண்கள் படிச்சவங்க படிக்காதவங்கன்ற வித்தியாசம் இல்லாம சுயதொழில் பண்றதுக்கு பேங்கை அணுகி பயமில்லாம அணுகி இந்த தளர்வுகள் கொண்டுட்டு வர்றது மூலமா லோன் வாங்கி தன்னோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக்க முடியும். புதுமை பெண் திட்டம் சொல்றாங்க, நிறைய திட்டங்கள் கொண்டுட்டு வராங்க. ஆனா மக்களுக்கான அடிப்படை தேவை என்னன்றதை புரிஞ்சு அதை கொண்டு போய் சேர்க்கும் போதுதான் சார் தமிழகத்திலையும் பெண்களுடைய வாழ்க்கை நிச்சயமான முறையில மாறுன்றதை நான் சொல்றேன். இப்ப பாத்தீங்கன்னா முன்னாடி தாலிக்கு தங்கம் இருந்தது, கல்யாண உதவித்தொகை கொடுத்தாங்க, ஸ்கூட்டர் கொடுத்துட்டு இருந்தாங்க, லேப்டாப் கொடுத்துட்டு இருந்தாங்க, படிக்கிற பிள்ளைங்களுக்கு சைக்கிள் கொடுத்தாங்க. இந்த ஸ்கீம் எதுவுமே இப்ப தமிழ்நாட்டில் இல்லைங்க சார். இது இல்லாம டாக்டர் தர்மாம்பாள் திட்டம் இருந்தது, ஈவேரா மணியம்மை விதவை பெண்கள் திருமணம் திட்டம் இருந்தது, முத்துலட்சுமி ரெட்டி அம்மையார் திருமண உதவித்தொகை, இந்த மாதிரி திட்டங்கள் எதுவுமே இன்னைக்கு தமிழ்நாட்டுல இல்ல. அப்ப படிக்காதவங்கல இருந்து படிச்சவங்க அத்தனை பேருமே பாதிக்கப்படுறாங்க. பெண்களுக்கான கல்வியை தமிழ்நாட்டுல இன்னும் ஊக்கப்படுத்தணும். விளையாட்டுத்துறையில பெண்களை ஊக்கப்படுத்தணும். நிறைய திட்டங்கள் பெண்களுக்காக கொண்டுட்டு வரணும். படிக்கக்கூடிய பெண் பிள்ளைகள், தாய் தந்தை இழந்திருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளுக்கு நிறைய திட்டங்களை கொண்டுட்டு வரணும். இதன் மூலமா தமிழகத்துல மிகப்பெரிய மாற்றம் உருவாகணும். பெண் பிள்ளைகள் வளர்ந்து சாதிக்கணும்ன்றத இந்த மகளிர் தினத்தின் மூலமா சர்வதேச அளவுல கொண்டாடக்கூடிய இந்த நிகழ்வின் மூலமா தமிழகத்தினுடைய பெண்களுக்கான மாற்றம் வேணும்ன்றத ஜனம் டிவி வாயிலாக நாங்க சொல்லிக்கிறோம். இதனுடைய குரல் தமிழக அரசுக்கு கேட்கணும். ஒட்டுமொத்த தமிழக பெண்களுக்கான மாற்றமா இது இருக்கணும்ன்றத எல்லாரின் சார்பா.